நாம் அனைவரும் தானம் என்பது மிகப்பெரிய தர்மம் என்று கேட்டிருக்கிறோம். ஆனால் பழமையான நம்பிக்கைகள் என்ன சொல்கின்றன தெரியுமா? எல்லா பொருட்களையும் தானமாக கொடுக்கக்கூடாது. அதே போல் எல்லா பொருட்களையும் தானமாக ஏற்கவும் கூடாது. சில பொருட்கள் நம் வாழ்வில் சக்தி மாற்றத்தை ஏற்படுத்தும். அதை கவனிக்காமலே கொடுத்து விட்டாலும் வாங்கி விட்டாலும் பிரச்சனை வரலாம் என்று முன்னோர்கள் எச்சரித்திருக்கிறார்கள். பூஜை செயல்களில் பயன்படுத்தும் பொருட்கள் நெய், கற்பூரம், குங்குமம், விபூதி, புனித நூல்கள் போன்றவற்றை இலவசமாக யாருக்கும் கொடுக்க வேண்டாம் என்று பழமொழி. இவை ஆன்மீக சக்தி கொண்டவை. அவற்றை பணம் கொடுத்து வாங்கும் முறையே சுத்தமானது என்று கருதப்படுகிறது. பயன்படுத்திய துணி, நகை போன்ற தனிப்பட்ட பொருட்கள், பழைய உடை, நகை, மருந்து பொருட்கள், தினசரி பயன்படுத்தும் பொருட்கள் இவற்றில் நம் உடல் ஆற்றல், நம் அதிர்ஷ்டம் கலந்து இருக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே புதிய துணி தானமாக கொடுப்பது நல்லது. பழைய துணி மற்றும் நகையை தானமாக கொடுக்கக்கூடாது. உடைந்த அல்லது சேதமடைந்த பொருட்கள், உடைந்த சிலை, சீர்குலைந்த எலக்ட்ரானிக், பழுதான வீட்டு உபயோகப் பொருட்கள் இவைகளை தானமாக கொடுத்தாலும் பெற்றாலும் கெட்ட சக்தி வீட்டிற்குள் வரும் என்று நம்பிக்கை. கசப்பான காய்கறிகள், பாகற்காய், சுண்டைக்காய், முள்ளங்கி போன்றவற்றை இலவசமாக கொடுத்து விடக்கூடாது என்பர். காரணம், கசப்பான காய்கறிகள் கொடுத்தால் உறவில் கசப்பு ஏற்படும். அதனால் கொடுக்க வேண்டிய நிலை இருந்தால் ஒரு ரூபாயாவது வாங்கி கொடுத்தால் அந்த தடை நீங்கிவிடும். உப்பு லட்சுமி வாசம் செய்யும் பொருள். உப்பை கடனாகவும் தானமாகவும் கொடுக்கவே கூடாது. அப்படி கொடுத்தால் வீட்டின் பணசக்தி குறையும் என்று முன்னோர் எச்சரிக்கை. இரும்பு மற்றும் கூர்மையான பொருட்கள், கத்தி, அரிவாள், கத்தரிக்கோல், சேஃப்டி பின் போன்றவற்றை கையில் கொடுக்கக்கூடாது. அவற்றை தரையில் வைத்துவிட சொல்லி பின்னர் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்? கூர்மையுள்ள பொருட்களின் அதிர்வுகள் உறவுகளை முரண்பாடுகளை உருவாக்கும் என நம்பப்படுகிறது. தோஷ நிவர்த்திக்கான எண்ணெய், இரவில் தீபம் ஏற்ற எண்ணெயை சிலர் தானமாக கொடுப்பார்கள். அந்த எண்ணெயை பெறக்கூடாது. அதை ஏற்றால் உடல் நலம் குறையும் என்று சொல்லப்படுகிறது. தானம் செய்யும் பழக்கம் நன்று. ஆனால் எந்த பொருளை கொடுக்கிறோம், எதை பெறுகிறோம் என்பது நம் வாழ்க்கை, உறவு, ஆரோக்கியம் ஆகியவற்றில் தாக்கம் ஏற்படுத்தும் என பழமையான நம்பிக்கைகள் கூறுகின்றன. அதனால் சில தானங்கள் தர்மம், சில தானங்கள் தடை. எதை தேர்வு செய்கிறோம் என்பதே முக்கியம்.